சுத்தமல்லி கோபாலசமுத்திரம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஒரு அருமையான plot. Suthamalli Gopalasamudram main road இது. இந்த மெயின் ரோட்டுக்கு கிழக்க ஃபுல்லாக கரு கருங்கல் கடினப்பாறை வந்துடும். அந்த மெயின் ரோட்டுக்கு மேற்க ஃபுல்லாகவே குவார்ட்சைட். அந்த ரோட்டுக்கு மேற்க போர்வெல் போட்டால் தண்ணி வந்துடும் ஏதாவது ஒரு ஆழத்தில். இந்த மெயின் ரோட்டுக்கு கிழக்க உள்ள இந்த பகுதி கருங்கல் கடினப்பாறை. முப்பது டு நாற்பது அடிக்குள்ளே வரக்கூடிய, முப்பது டு அதிகப்படி ஐம்பது அடிக்குள்ளே வரக்கூடியது தண்ணி வாய்ப்பு தான், நிலத்தடி நீர் வாய்ப்பு. அதுக்கு கீழே ஃபுல்லாகவே கருங்கல் கடினப்பாறை ஆயிரும்.
இப்போ கேசிங்.
தாமிரபரணி ஆறு இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். தெற்க ஃபுல்லாக வயல்வெளி. ஆனாலுமே நிலத்தடி கடினப்பாறையினுடைய தன்மையினால் கே போதிய அளவு நிலத்தடி நீர் வளம் இங்கே இருக்க வாய்ப்பில்லை.
எத்தனை வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கீங்க சார்?
நான் வாட்டர் போர்டு ஜியாலஜிஸ்ட் தம்பி.
ரெண்டு விதமான பாறை, அதாவது புவியியல் பாறை அமைப்பில் இது
முப்பத்தி மூணு வருஷம் வாட்டர் போர்டு சர்வீஸ்.
ஆ.
வாட்டர் போர்டுனா நீங்கள் தண்ணியெலாம் குடிக்கல, வாட்டர் டேங்க்,
ஃபஸ்ட் ஃபார்ம்டு இக்னியஸ் ராக்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வாட்டர் சப்ளை தான் எங்களுக்கு வேலை.
இந்த ரோட்டை கடந்து மேற்க இன்ட்ரூசிவ் பாடின்னு சொல்லக்கூடிய
டபிள்யூடிகேவா?
டிடபிள்யூஏடி முதல்ல பிடபிள்யூடி, அதுக்கு அடுத்து டிடபிள்யூஏடி ரெண்டுலேயும் சர்வீஸு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
குவாட்சைட், அது நார்த்து ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் அந்த குவாட்சைட் போயிட்டே இருக்கும்.
ஆ ஆ.
அதனுடைய சரிவு வந்து தென்மேற்கு திசையில் இருக்கும்.
வாட்டர் போர்டில் மட்டும் முப்பத்தி மூணு வருஷம் சர்வீஸ்.
அந்த
அங்கேயும் இந்த ஸ்கேன் போட போவீங்க?
அங்கே வந்து வேறு டெக்னாலஜி.
டைரக்ஷனில் உள்ள இடங்கள் ஃபுல்லாக நானூறு அடிக்குள்ளே நிறைய தண்ணி வரும்.
அங்கே கம்பி அடித்து படாத பாடு பண்ணணும்.
சுத் ஃபார் எக்ஸாம்பிள் சு சுத்தமல்லி விளக்கு அந்த தென்மேற்கு மூலையிலலாம் போர்வெல் போட்டால் நிறைய தண்ணி வரும்.
அதெல்லாம் இதில் இறங்காது, கம்பி அடிக்க முடியாது. பாறை மேலே இருக்குல்ல,
இது நரசிங்கநல்லூர் பகுதி. இங்கிட்டு ஃபுல்லாகவே கருங்கல் பாறை தான்.
இந்த அப்ட்ராப் மேலே இருக்குல்ல, அங்கே நம்ம கம்பி ஆழம் அடிக்கணும், அது இறங்காது.
அந்த மேல் ஊற்றை அடைக்கக்கூடாது. ஒரு இருபத்தஞ்சி அடியிலேருந்து ஐம்பது அடிக்குள்ளே வரக்கூடிய மேல் ஊற்று அடைக்காமல் போர்வெல் போட்டால் வீட்டுக்கு தேவையான தண்ணியை ப பயன்படுத்திக்கலாம். இந்த பிளாட்டில் மொத்தம் மூணு ஸ்கேன் பண்ணிடணும். மூணு ஸ்கேனுமே போதிய அளவு திருப்தி இல்லாத ரிப்போர்ட்டு தான் வந்திருக்கு. ஐம்பது அடிக்குள்ளே போர்வெல் போட்டு பார்த்துக்கலாம். அந்த ஸ்டோரேஜுக்காக ஒரு அதிகப்படி இரநூறு அடி ஆழம் வரைக்கும் போர்வெல் போட்டுக்கலாம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு ஈரப்பதம், இது ஓரளவுக்கு ஒரு ஈரப்பதம் கூடிய ஆழத்தில் இருக்குது. இது தெருவில் வழிந்து போன ஈ ஈரத்தினுடைய தன்மையை இது காட்டுது.